ஆரணியில் விடுதலை சிறுத்தை கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் கைது செய்ய நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வீட்டின் முன்பு குவிக்கப்பட்டு கைது செய்தனர். கைது செய்ய முயன்றபோது வீட்டை விட்டு வெளியே வர மறுத்ததால் ஐந்து மணி நேர பேச்சுவார்த்தை நடத்தி வீட்டை உடைக்க முயன்றதால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன், வயது ஐம்பத்தி ரெண்டு. இவர் விடுதலை சிறுத்தை கட்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்தார். மேலும் வந்தவாசி வட்டம் தென்னாத்தூர் கிராமத்தில் முருகன் மற்றும் கிருஷ்ணன் என்பவருக்கு இடையே நிலத்தகராறு இருந்ததாக தெரிகிறது. கிருஷ்ணன் என்பவரின் தரப்பிற்கு ஆரணியைச் சேர்ந்த வி.சி.க முன்னாள் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் ஆதரவாக சென்று முருகன் நிலத்தை சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. மோட்டார் பம்ப் அடித்து உள்ளிட்ட பொருட்களை நெரு நொறுக்கியதாகவும் தேசூர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட முருகன் என்பவர் புகார் மனு அளித்துள்ளார். புகாரின் பேரில் பாஸ்கரன், கிருஷ்ணன், வினோத், பிரியா உள்ளிட்ட ஐந்து பேர் மீது பொது சொத்து சேதப்படுத்துதல், நிலத்தை சேதப்படுத்துதல், திருட்டு உள்ளிட்ட ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து வந்தவாசி டிஎஸ்பி கங்காதரன் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாஸ்கரன் வீட்டின் முன்பு இன்று விடியற்காலை முதலே குவிக்கப்பட்டு கைது செய்ய முயன்றனர். அப்போது வீட்டில் இருந்து வெளியே மறுத்த காரணத்தினால் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் வெளியே வர மறுத்த காரணத்தினால் ஆரணி கோட்டாட்சியர் பாலசுப்பிரமணியன் மற்றும் வட்டாட்சியர் கௌரி ஆகியோர் முன்னிலையில் வீட்டின் கதவு உடைத்து கைது செய்ய காவல்துறையினர் முயன்றனர். பின்னர் போலீசாரின் அறிவுறுத்தலை ஒட்டி வி.சி.க முன்னாள் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் ஏற்று வீட்டின் கதவு திறந்து வெளியே வந்தபோது டிஎஸ்பி கங்காதரன் தலைமையிலான போலீசார் பாஸ்கரனை கைது செய்தனர். பின்னர் போலீஸ் வேனில் ஏற்றபோது வி.சி.க கட்சியினர் போலீஸ் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு ஆகியோரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். வி.சி.க முன்னாள் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் கைது செய்ய போலீசார் குவிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
அவரே வருவாருங்க. ஒண்ணும் நீங்க போலீஸ் பதட்டே பட வேணாம், அவர் வருவாரு.
அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், எழுவோம், விழ விழ எழுவோம், வீழ்ந்திட மாட்டோம்.
அண்ணன் திருமாவளவன் போர்ப்படை நாங்கள் தைரியமா அரெஸ்ட் பண்ணி போங்க சார். போங்க. கிளம்பு. நாங்க போராடணும். நீங்க அத்து மீறி வந்து எங்க வீட்டை சேதப்படுத்த ஒவ்வொரு முறையும் எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. எங்க குழந்தை உடம்பு சரியில்லாம நானும் உடம்பு சரியில்லாம இருக்கிறேன். இதை வந்து நீங்க வெளியே இருந்து பண்ணணும். வீட்டை வந்து உடைச்சு பண்றீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். எங்க கணவர் வந்து மக்களுக்காகவோ உங்களுக்கு நாட்டுக்காகவும் தான் உள்ள இருக்கிற சமூகத்துக்காகவும் தான் போராடுறாரே தவிர மற்ற எந்த ஒரு குற்றவாளியும் கிடையாது. ஆனா ஒவ்வொரு முறையும் காவல்துறை வந்து வீட்டு முன்னாடி முற்றுகையிட்டு எங்களை வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டி காவல்துறை பூட்டை உடைச்சி எங்க வீட்டுக்கார கைது செய்திருக்கு.
வாங்க வா மோகன்ராஜா.
கண்டிப்பா அரசாங்கம் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். நாங்க இதை விட மாட்டோம், விடவே மாட்டோம் என்று நாங்க உறுதியா சொல்றோம். அவ்வளவுதான்.
மக்கள் போராளி பகலவன், மக்கள் போராளி பகலவன், மக்கள் போராளி பகலவன், மக்கள் போராளி பகலவன், மக்கள் போராளி பகலவன். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். பிஜேபி கைக்கூலியாக செயல்படுகின்ற காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். நிறுத்துவோம், நிறுத்துவோம், சட்டத்தின் முன்னால் நிறுத்துவோம். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். பொய் வழக்கும் கொடுஞ்சிறையும் போராளிகளை ஒன்றும் செய்யாது. சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
ஏ வண்டி ஏறா, ஏய் வண்டி ஏறா, ஏய் வண்டி எடுப்பா, ஓரமா எடுப்பா.
வண்டி சார், வண்டியில இருக்கும்.